அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழகான பிரகாசமான கிண்ணத்தில் தேனை ஊற்றி கொடுத்தார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வாங்கி விருந்தினர்களின் முன் வைத்தார்கள். மகள் வீட்டின் தேனை பருகும் போது அதில் ஒரு முடி இருப்பதை கண்டுகொண்டார்கள் கண்மணி நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறிது நேரம் கிண்ணத்தை உற்று பார்த்து யோசித்து பார்த்து, அருமை தோழர்களே, இதோ பிரகாசமான கிண்ணம், இனிமையான தேன், அதில் ஒரு முடி, இதை வைத்து உங்கள் பொன்னான கருத்துக்களை சொல்லுங்களேன் என்று அன்புடன் வேண்டிக் கொண்டார்கள். முதலாவதாக தேன் கிண்ணத்தை கையில் எடுத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஈமான் இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானது. ஈமானோடு வாழ்வது தேனை விட இனிமையானது. ஈமானோடு இறப்பது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கருத்தை முன்வைத்தார்கள். ஆட்சி அதிகாரம் இக்கிண்ணத்தை விட பிரகாசமானது. ஆட்சி புரிவது தேனை விட இனிமையானது. ஆட்சியில் நீதனமாக நடந்து கொள்வது முடியை விட சிக்கலானது என்றார்கள்.